கோவையில் அதிநவீன சொகுசு வில்லாக்கள் ஜிவாந்தா மகேஷ்வரி டெவலப்பர்ஸ் அறிமுகம். அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய சொகுசு வில்லாக்களை கோவையில் ஜிவாந்தா என்ற பெயரில் மகேஷ்வரி டெவலப்பர்ஸ் அறிமுகம் செய்துள்ளது. அதற்கான துவக்க விழா இன்று நடைபெற்றது. தென்னிந்தியாவின் மிகவும் பிரபலமான பிரீமியம் ரியல் எஸ்டேட் நிறுவனமான மகேஸ்வரி குழுமத்தின் ஒரு அங்கமான மகேஸ்வரி டெவலப்பர்ஸ் இன்று இந்தியாவின் முதல் முழுமையான தானியங்கி வில்லாக்களான ஜிவாந்தாவை கோயம்புத்தூரில் அறிமுகம் செய்துள்ளது. ஜிவாந்தா சரவணம்பட்டி மேம்பாலம் அருகே செட்டி தோட்டத்தில் விரைவில் அமையவிருக்கும் மெட்ரோ ரயில் வழித்தடத்திற்கு அருகே அமைந்துள்ளது. மேலும் இதனை சுற்றி பிரபல பள்ளிகள், கல்லூரிகள், மருத்துவமனைகள் மற்றும் ஐடி அலுவலகங்கள், மால்கள் மற்றும் ஹோட்டல்கள் ஆகியவை அமைந்துள்ளதால் முதலீட்டாளர்கள், ஐடி நிறுவன ஊழியர்கள் மற்றும் குடும்பங்களுக்கு ஏற்ற இடமாக இது இருக்கும். இந்த முழுமையான தானியக்க வில்லாக்களை நல்லறம் அறக்கட்டளை தலைவரும் சிறப்பு விருந்தினருமான அன்பரசன் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கவுண்டம்பாளையம் எம்எல்ஏ அருண்குமார், செல்வம் ஏஜென்சிஸ் நிர்வாக இயக்குநர் நந்தக்குமார், இந்திய வர்த்தக மற்றும் தொழில் சபையின் தலைவரும் ஸ்ரீவாரி ஃபைனான்ஸ் அண்ட் லீசிங் கம்பெனியின் இயக்குநருமான ராஜேஷ் பி லுண்ட், அகில இந்திய பம்ப் உற்பத்தியாளர்கள் சங்க தலைவரும் டெக்கான் இண்டஸ்ட்ரீஸ் நிர்வாக பங்குதாரருமான கார்த்திக், கிரடாய் கோயம்புத்தூர் தலைவர் அரவிந்த் மற்றும் முக்கிய பிரபலங்கள், வாடிக்கையாளர்கள் மற்றும் மகேஸ்வரி டெவலப்பர்ஸ் ஊழியர்கள் உள்ளிட்ட ஏராளமான பேர் கலந்து கொண்டனர்.
Step towards redefining modern living in Coimbatore. Uh, we are deeply honored to have uh, with us today our chief guest, uh, Chairman Nallaram Trust. Uh, we are, we are equally delighted to welcome our guest of honor, uh,
பிரம்மாண்டமாக இன்னைக்கு பூமி பூஜை. இன்னைக்கு ஒரு மோ- ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஆஸ்பீஷியஸான ஒரு நாள். இந்த நன்னாளில் இன்னைக்கு பூமி எல்லாரோடைய சேம் பூமி பூஜா லான்ச்சிங்.
கணபதி மகாரூபவாச கணபதி ஞானவாச கணபதி சந்தோவிஷ்டாத கணபதி அனந்தநாத கணபதி வாசம் நமஸ்தோ பரமரூப விஜானவாச கணயாய பரமரூபம் பத்மம் தேவதாம் நமः சர்வாஜவாசோ நமஸ்தான பகவத் விஷ்டாய வாச நமஸ்தான பரமநித்யம் விஜானவாச கணயாய பரமரூபம் பத்மம் தேவதாய நமः. சர்வபூதாமகம் தேவதோ தேவாதி தேவதோ தேவவத்யம் தேவதாய பரமநித்யம் புருஷாய நமः.